பொதுவாக அந்த குழந்தைங்கள்லாம் ரொம்ப நல்ல குழந்தைங்க, நல்ல குடும்பம் அப்படின்னு பேச்சு வாக்கில் நாம் சொல்லுவோம். ஆனால் எல்லாருக்கும் அந்த இது அமையுதா அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா நம்ம தினமும் செய்தித்தாளில் பார்க்குறோம், நியூஸில் பார்க்குறோம், அப்பா பிள்ளைய அடிக்கிறது, பிள்ளை அப்பாவை அடிக்கிறது, கொலை பண்ணுறது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அது எல்லாருக்குமே நடக்காது. இது மாதிரி எல்லா குழந்தைகளுடைய இதுவும் வந்து பிறக்கும்போது நல்லதாக பிறக்காங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. பெற்றவங்க சரியில்லை, ஸ்கூல் சரியில்லை, சமுதாயம் சரியில்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதெல்லாம் கடந்து ஜோதிட சாஸ்திரப்படி நம்ம போன ஜென்ம கர்மம், அதாவது நம்ம மட்டும் இல்லை, நம்ம மூதாதையர்கள் சொத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கிறதுக்கு உரிமை இருக்குது. ஆனால் அவங்க செஞ்ச பாவத்தை மட்டும் எடுத்துக்கிறதுக்கு உரிமை இல்லையா? அவங்க செஞ்ச பாவமும் அவங்க செஞ்ச புண்ணியம் எல்லாமே அந்த பரம்பரையை தொடரும். அது வந்து முதல் 3 முறை, அதாவது ஃபஸ்ட்டு தலைமுறைக்கு வரும், அடுத்தது மூன்றாவது தலைமுறை, அதுக்கடுத்தது மூன்றாவது தலைமுறை, இப்படி தான் அந்த பாவ புண்ணியங்கள், புண்ணியமாக இருந்தாலும் சரி தான், அது பாவமாக இருந்தாலும் சரி தான் தொடரும். அது வந்து என்ன தான் நீங்கள் நல்ல ஸ்கூலில் சேர்த்தாலும் நல்ல இதில் சேர்த்தாலும் அப்படி தான் அமையும். ஆனால் இயற்கையிலேயே சில ராசிகளுக்கு நல்ல குழந்தைகள் தான் அமையும் அப்படிங்கிறது வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்குது. அது பூர்வ புண்ணியம் கெட்டு போச்சுன்னா அந்த என்ன தான் நீங்கள் எந்த சூழ்நிலையில் வளர்த்தாலும் அதனுடைய கர்ம பலனை அனுபவிச்சே தான் ஆகணும். அது வந்து ஸ்கூலோ பெற்றவங்களோ சமுதாயமோ காரணம் இல்லை. ஆனால் சில ராசிகளுக்கு நல்ல குழந்தைகள் தான் உருவாகும். அது எந்தெந்த ராசி ஜோதிட சாஸ்திரப்படி? ரிஷபம், மிதுனம், கடகம், கன்னி, விருச்சகம், மகரம், மீன ராசிகள். இந்த ராசிகள்லாம்.